வாழ்த்துரையின் அடுத்த நிகழ்வாக இவர் மருத்துவ கவி என்பதற்கு பொருத்தமானவர். பிணிக்கு மருந்து தருபவர் மட்டுமல்ல, செவிக்கு விருந்தளிப்பவர். ரோட்டரி பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்டினுடைய சேர்மன் மரியாதைக்குரிய டாக்டர் முருகநாதன் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, எனது முன்னால் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நான் கொஞ்சம் வித்தியாசமா பேசலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் ரொம்ப சீரியஸா எங்க சம்பந்தி செஞ்ச நிறைய விஷயங்களை சொன்னாங்க. உங்களுக்கு தெரியாத சில விஷயத்தை தான் நான் பேசணும். ஒரு சம்பந்திங்கிற முறையில நான் சில விஷயங்களை அவர் பார்த்திருக்கேன். உலகத்திலேயே சம்பந்தி திலகம் அப்படின்னு போட்டா இவர் தான். இது மாதிரி ஒரு சம்பந்தி யாருக்கும் கிடைக்காது. நான் ரெண்டு பொண்ணை கொடுத்துருக்கேன். ஒரு பொண்ணை கொடுத்தாலே சம்பந்திகள் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பொண்ணை கொடுத்துருக்கேன். இருந்தாலும் எனக்கு தான் அவர் அதிக மரியாதை கொடுப்பாரு. அவரை மாப்பிள்ளை கொடுத்த சம்பந்தி மாதிரி நடந்துக்க மாட்டாரு. ரெண்டாவது, நிறைய காது குத்து, சீரு, கொட்டை அடிக்கிறதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஒரு கோயிலுக்கு போனா சில நேரங்களில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமும் அந்த கோயிலில் நாங்கெல்லாம் சாமி கும்பிட்டுருப்போம். இவர் வெளியே நின்றுட்டே இருப்பார், எங்கேயும் போக மாட்டார், வெளியே நின்றுட்டு இருப்பாரு. ஆனா எங்களை செய்ய வேண்டாம், இதை செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு. எங்கள் குடும்பத்துல எந்தவித தலையீடும் இல்லாத ஒரு பெரிய சம்பந்தி, நல்ல சம்பந்தி அவர் தான். இதுக்கெல்லாம் கை தட்டணும். ஏன்னா இத்தனை நேரம் கொள்கை செஞ்சதுக்கெல்லாம் சொல்றீங்க. வாழ்க்கையில இது ஏன் இன்னைக்கு ஒரு விழா எடுக்கிறோம் அப்படின்னா, அவர் செய்த சேவைகள் எல்லாம் நீங்க பார்த்து அவர் மாதிரி நாமளும் வரணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம், ஒரு மோட்டிவேஷன் வரணும் தான் இந்த விழா எடுத்திருக்கோம். இந்த விழா எடுத்தது அவரை பாராட்டுறதுக்கு இல்லை, நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றணும். அந்த மாதிரி நீங்க சேவைகளை பின்பற்றுங்க. அதே மாதிரி எப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கணும் தலைவர், ஒரு நல்ல தலைவர். இப்ப அவங்க ராமர் மாதிரி அவர் குடும்பத்துல அவங்க சகோதரர்லாம் எங்க சம்பந்தி சொன்னா சொல்ல தாண்ட மாட்டாங்க. அதே சமயத்துல அவர் அண்ணனும் அப்படிதான், தம்பி கேட்காம எதுவும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமும் அப்படித்தான் இருப்பாரு. குறிப்பா அர்ஜுன், அர்ஜுன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தம்பி. நிறைய விஷயங்களை அர்ஜுன் கூட சேர்ந்து கலந்து செய்வாரு. அவருக்கு ஒரு உறுதுணையா இருப்பாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய பேர குழந்தை, பேத்தி குழந்தைகள்லாம் நீங்க பேத்தியெல்லாம் பார்க்கும்போது பார்க்கணும். யாரு இவரை அதிகமா திட்டுறாங்க அப்படின்னா பேரன் பேத்தி தான் திட்டுவாங்க. அடிக்கடி சண்டை போடுவாங்க. இவர் சின்ன பையனாட்டா ஓடி சண்டை போடுவார். பேத்திகள் கூட செருக்கு சிரமா சண்டை போடுவார். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சட் ஒரு எம்எல்ஏ, ஒரு இவ்வளவு பெரியவர் இப்படி குழந்தைகளோட விளையாடுறாருன்னா அவர் சந்தோஷப்படுற வாழ்க்கையில அது ஒண்ணுதான். என்னுடைய பேத்தி நடன அரங்கேற்றம் வந்த போது ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுட்டாரு. ஸோ அவருக்கு வந்து குடும்பத்திலையும் நிறைய அன்பு இருக்கு. அவருடைய லட்சியமே வந்து குழந்தைகளோட சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் உடல்நலத்தை பத்தி எல்லாரும் சொன்னாங்க. சார், நான் வந்து ஐம்பது வருஷமா நாற்பத்தஞ்சு வருஷமா பிராக்டிஸ் பண்றேன். எனக்கு கிடைச்ச நல்ல பேஷண்ட் அப்படின்னா கேட்கற, நான் சொல்றதெல்லாம் கேட்கிற ஒரே பேஷண்ட் எங்க சம்பந்தி தான்.
சார் நூறு விஷயத்த சொல்லுவோம், நிறைய பேர்கிட்ட செய்ய மாட்டாங்க. இவர் நூத்தி ஒன்னாவதா செய்வாரு. ஆனா அதனால கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வரும். எப்படின்னா, ஒண்ணும் இல்லை, லேசா மூக்கு கிட்ட லேசா வலிக்குதுன்னு சொன்னாங்க, ராத்திரி பத்து மணி நாளும் கூப்பிடுவாரு. ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, சும்மா தான் கூப்பிட்டேன் பாரு. என்னத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா, இல்ல மூக்கு கிட்ட லேசா புருபுருங்குவாங்க, அதாவது கொசு கடிச்சிருக்குங்க. இல்ல இல்ல ஒரு மாதிரி இருக்குதுங்க. சரி வாங்க, பத்து மணிக்கே வந்து பாத்துக்குவாரு. டெஸ்ட் பண்ணனா உடனே பண்ணிடுவாரு. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணி தான் மற்ற வேலையை செய்வாரு. நாங்களாம் சொல்லிடுவோம், ஆனா நாங்க செய்யறதில்ல. ஆனா இன்னைக்கும் தவறாம எக்ஸசைஸ் செய்யற ஒரே என்னுடைய பேஷண்ட் அவர் ஒருத்தர் தான். எல்லா விஷயத்தையும் அப்படிதான் அடிக்கடி செக் பண்ணிக்குவாரு, அடிக்கடி அவருடைய இதை பிபி பார்த்துக்குவாரு, மாத்திரைகளை சாப்பிடுவாரு. குறிப்பா நாலு நாளைக்கு முன்னாடியே மாத்திரை கூப்பிடுவாரு. ஏன்னா எப்பொழுதும் மாத்திரை தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, மாத்திரை எழுதி கொடுங்கன்னு. நாலு நாளைக்கு தீருக்கு முன்னாடியே கேட்பாரு, மாத்திரை இருக்கான இன்னும் நாலு நாளைக்கு இருக்குதுங்க, பரவாயில்லைங்க நாளைக்கு காலைல கொடுங்க அப்படிம்பாரு. சரி, இது மட்டும் இல்ல, யாருக்காவது அவங்க கிட்ட போய் ஒரு இருமல் போனாங்க தொழிலாளர்கள், நான் மாட்டிக்கிட்டேன், உடனே எனக்கு கூப்பிடுவாரு. ஏங்க எனக்கு நான் தெரிஞ்ச ஒருத்தர் வர்றாரு, ரொம்ப வேண்டி, அவர் சொல்ற வார்த்தை இப்படிதான், எனக்கு ரொம்ப வேண்டி இருங்க, நாற்பது வருஷமா என் கூடயே இருக்காருங்க, நாற்பது வருஷமா இருந்திருக்க மாட்டாரு, அப்பதான் வந்து பார்த்திருப்பாரு, ஆனா என்கிட்ட அனுப்புவாரு. அனுப்பிச்சு நீங்க அந்த பேஷண்ட்டை பார்த்துக்குங்க, இவர் செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, வெளியே அனுப்பிச்சா வெளியே அனுப்பிச்சா கூட, வெளியூர்ல அனுப்பிச்சா கூட அதை ஃபாலோ பண்ண சொல்லுவாரு. ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லுவாரு, முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் இந்த பக்தவச்சலம் டாக்டர் பழனிசாமி அனுப்பிச்சோம்னா தயவு செய்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு இலவசமா வைத்தியம் செய்ய சொல்லுங்க பாரு. நான் வைத்தியம் இலவசமா செய்ய மாட்டேன், அவருக்கு இலவசமா வைத்தியம் செய்ய சொல்லுவாரு. அந்த மாதிரி எல்லாருடைய அன்பையும் பெற்றவர். நீங்க பாருங்க, இது தானா சேர்ந்த கூட்டம், யாரும் கூப்பிடல, தானா சேர்ந்த கூட்டம். அது கைதட்டுங்க, தானா சேர்ந்த கூட்டம், நீங்களே கைதட்டுக்கணும். இங்க பாருங்க எத்தனை தலைவர்கள், எல்லா கட்சியும், அதுலயும் ஒன்லி சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்கன்னா, அத்தனை தொழிற்சங்கம் சேர்ந்திருக்குன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கோயம்புத்தூர்ல இந்த ஃபங்க்ஷன் நடந்தபோது நான் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்தாங்க. ஐநூறு பேரும் ஏழை எளிய தொழிலாளர் கூட ஒரு ஷால்ல ஒரு பூ கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அத்தனை பேரோட அன்பையும் பெற்றவர் அவர்கள், தொழிலாளர்களையும் சரி அன்பர்களையும் சரி கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் முற்கால செய்த ஒரு புண்ணியம் தான் எனக்கு இவர் சம்பந்தியா கிடைச்சது. இவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லது. ஆனா இங்க பேசுனதெல்லாம் ஒரு சுயநலமா பேசினாங்க. சும்மா தமாஷ் சொல்றேன், நீங்க நூறாண்டு காலம் வரணும் வாழணும், நாங்க உங்களுக்கு வரணும் அப்படின்னா இவ்வளவு இன்டைரக்டா பத்தாண்டு உயிரோட வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்லும் போது எல்லாரும் ஒரு நூற்றாண்டு கொண்டாடணும், நாங்களும் வந்து கொண்டாடணும்னா என்ன அர்த்தம்? அவர் இருக்கும்போது இன்னும் பத்து வருஷம் இருக்கு, தொண்ணூறு வருஷம், பத்து வருஷம் நாங்களும் உயிரோட இருப்போங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்திருக்காங்க அவங்களே இவரை பார்த்து. அருமை சகோதர சகோதரிகளே, மாண்புமிகு நீதி நீதிபதி அவர்கள் சென்னைக்கு போகணும், அதனால என்கிட்ட சொன்னாரு, நீங்க அதிகமா பேசுவீங்கன்னு சொன்னார் அவரு. சரி, நான் அதிகமா பேசுவேன்னு சொன்னாரு. அதிகம் பேச விரும்பல, ஏன்னா அவர் ஊருக்கு போகணும், அதுக்காக ஒரு இக்கு வச்சுதான் அவர் என்ன கூப்பிட்டுருக்காரு. இல்லைன்னா நிறைய விஷயங்களை பத்தி சொல்லணும், உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நான் சொல்லணும். ஆனாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நீங்க வந்திருக்கீங்க இத்தனை பேர், இவர் என்னென்ன செஞ்சாருங்கிறத விட நாம இவர்கிட்ட இருந்து என்ன பாடம் கத்துக்கிட்டோம், என்ன நம்ம வாழ்க்கையில ஏற்பாடு செய்யலாங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்த எங்களுடைய சம்பந்தி, சின்ன சம்பந்தி ஐயல் ரத்னத்துக்கு, ஏன்னா அவர் ரொம்ப தனிப்பட்ட முறையில் நான் பாராட்டு தெரிவிக்கணும். ஒரு தம்பியா இருந்து நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் அவர் பழகியிருக்காருன்னா அதுக்கு அண்ணன் தான் காரணம். எங்க பேரன் பேத்திகள்லாம் இந்த விழாவுக்கு வரணும்னு சொல்லி என்னுடைய பேரன் டெல்லியில நாளானிக்கு எக்ஸாம், எக்ஸாம் விட முக்கியம் அப்படின்னு சொல்லி வந்துட்டான் என்னுடைய பேரன் கௌரவ். அதே மாதிரி என்னுடைய பேத்தி சிங்கப்பூர்ல இருக்கா யாழினி, அவளும் இவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு தெரியாம வரல வரலன்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று வந்துட்டாங்க. என்னை எடுத்துக்கங்களேன், நான் காசிரங்கால இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல இருந்தேன். காசிரங்கால இருந்து பிளைட் கிடைக்கல. நான் வந்து ஆறு மணி நேரம் கவுஹாத்தி வந்து அங்கிருந்து நைட் தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு கரெக்டா வந்தேன். ஸோ எதுக்கு சொல்லுன்னா, இப்போ ஒரு பெரிய குடும்பமா எங்க குடும்பமா வந்து அவரை பார்க்கறதுல எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. நீங்கெல்லாம் வந்து எங்களை வாழ்த்துனதுக்கு எங்க அயல் குடும்பத்தார் சார்பிலும் எங்க குடும்பத்தார் சார்பிலும் உங்களை அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை. இப்படி ஒரு தாயை பெற வேண்டும், இப்படி ஒரு தந்தையை பெற வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இப்படி ஒரு சம்பந்தியை பெற்றதற்கு என்ன தவம் நான் செய்தேனோ என்று பேருவகை உவகையோடு உரிமையோடு உறவின் முறையை வைத்து அழகான வாழ்த்துரை வழங்கிய டாக்டர் ஏ முருகநாதன் ஐயா அவர்களுக்கு மேலான நன்றியை வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது கொடையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் தற்சமயம் விழா அரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் திருமிகு என் கே ராமநாதன் குடும்பத்தினர் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. திருப்பூரில் மருத்துவமனைகள், கல்லூரிகள் கட்டுவதற்கு திருமிகு சு துரைசாமி ஐயாவுடன் உடனிருந்து ஒத்துழைப்பு நல்கி பெரும் தொகையை பெற்றுத்தந்த திருமிகு என் கே ராமநாதன் அவர்களின் துணைவியார் திருமதி என் கே ஆர் சகுந்தலா அம்மையார் அவர்களை கௌரவிப்பதில் இந்த அரங்கம் பெருமகிழ்ச்சி அடைகின்றது. விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் இப்பொழுது அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நொய்யலின் தந்தை திரு சு ரத்னசாமி ஐயா அவர்கள் அருண் துரைசாமி அவர்களும் இணைந்து பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கொடையாளர்களின் குடும்பத்தினர் சார்பாக திருமிகு என் கே ராமநாதன் குடும்பத்தினர் சார்பாக திருமதி சகுந்தலா அம்மையார் அவர்கள் இப்பொழுது விழா மேடையில் கௌரவித்து பெருமை அடைகிறோம்.